ஒரு முறை நான் ஓஷோடைய புத்தகம் படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு தருணம் வந்தது. சுவகேதை படிக்கும் போதெல்லாம் அழுக வருது, ஏன்னு தெரியலை எனக்கு, ஏன்னு எனக்கு தெரியலை. சுவகேதுன்னு கேட்டாலே கண்ணெல்லாம் கலங்குது, ஏன்னு தெரியலேன்னு சொல்லி ஒரு தடவை ஒரு புக்கை திருப்புறேன். ஒரு கேள்வி, ஓஷோ சுவகேதை நான் படிக்கும் போது நீங்கள் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அழுக வருது, ஏன்னு தெரியலை அப்படின்னாரு. ஆச்சரியமாக இருக்குது. அடுத்த பக்கம் எனக்கு கிடச்சது பத்து. இதிலேருந்து கூட தெரியுது ஓஷோ நம்ம கூட தான் இருக்கார் பத்து. நம்ம கேட்குறதுக்கு அவர் கூட இல்லைன்னு நினச்சிட வேண்டாம். அடுத்த பக்கத்தில் ஒரு புத்தக வடிவில் நமக்கு வந்துடுவார் பத்து. நீங்கள் ஓஷோ புக்கு படிச்சீங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கலாம் பாருங்களேன். அவரை வாசிக்க ஆரம்பிக்கும் போது, அந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் ஏதோ ஓஷோ பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்து. நம்ம காதில் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அவர் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். வேண்டாம் புக்கை தள்ளி வச்சா அவர் ஓரமாக உட்காந்துக்குருவார், நீங்கள் எப்போ கூப்பிட்றீங்களோ வர்ற மாதிரி வருவார் பார்த்து. சுவகதை பற்றி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் வாங்கின விதம், நான் படித்த விதத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். புதுசாக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். பழையவங்களுக்கெல்லாம், ஓஷோ படித்தவங்களுக்கெல்லாம் இந்த சுவகேதை கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவனை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. சுபகேதுன்னு ஒரு மனிதன், அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ போய் வேதம் விற்பனம்லாம் கற்றுட்டு வான்னு சொல்லும் போது ஒரு குருநாதர்கிட்ட போய் கற்றுக்கிறான். கடைசியாக அந்த ப பரீட்சையில் அந்த படிப்பெல்லாம் முடிஞ்சு அவன் வந்துட்டுருக்கான். இங்கேருந்து அப்பா பார்க்குறாரு, அகங்காரத்துடைய மொத்த உருவமாக வந்துட்டுருக்கதை பார்த்துட்டாரு. பார்த்துக்கோ, இங்கேருந்து பார்த்தோன்னே தெரிஞ்சு அகங்காரமாக வர்றான் அப்படின்ட்டு கிட்டட்டம் தான் கேட்டார். எல்லாம் கற்றுக்கிட்டேன்னு கேட்டார். கற்றுக்கிட்டேன்ப்பான்னு. வேதம் உபநிஷத்து எதுலேருந்து என்ன கேள்வி கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிறேன். அவர் ஒன்றுமே அதை கேட்காம ஒரு வார்த்தை சொன்னார். அறியாத அறிஞ்சிக்கிட்டேன்னு கேட்டார். தெரியாத தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டாராம். அப்படி ஒன்றுமே சொல்லலையே குருநாதன், நீ அதை தெரிஞ்சுட்டு அப்புறம் பார்ப்போன்ட்டார். பார்த்து சரின்னு போகிறான். போய் சுவகேது போய் நிற்கிறான் குருநாதர்கிட்ட. என்ன திருப்பி வந்திருக்கேன்னு கேட்கும்போது அவர் கேட்குற அந்த சுவகேது சொல்கிறான், தெரியாத தெரிய வைக்கலை, அறியாத அறிய வைக்கலை என்னைய, அது இல்லாமல் என்னை அனுப்பிச்சி விட்ருக்கீங்க அப்படின்ட்டான். அது ஏன் எனக்கு சொல்லித்தரலன்னு கேட்கும்போது குருநாதர் சொல்ல, இது கேட்டால் மட்டும்தான் கொடுக்கப்படும்பா அப்படின்ட்டு இருக்காரு. சரி இப்போ நான் கேட்குறேன் கொடுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு ஒரு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறாரு. இங்கே உள்ள ஒரு காளை மாடு ரெண்டு மூணு பசு மாடு அனுப்புவேன் உன் கூட, அது ஆயிரம் மாடாக என்றைக்கு ஆகுதோ அன்றைக்கி திரும்பி வரணும். அதுக்கு வேண்டிய நிலப்புலங்களை பார்த்து அந்த இடத்துல நீ உட்காந்துடணும். சரின்ட்டான். இதுக்கு என்ன இதுக்கு சொல்கிறீங்க, இதுக்கு இதுதான் பதில் அப்படிங்கிறாங்க. இதை செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான பதில் உனக்கு கிடைக்கணும். சரி, ஆனால் ஒரு விஷயம் சொல்லிடுறேன் அப்படின்னு குருநாதர் சொல்லியிருக்காரு. நீ அங்கே போய் வேதம் உபனிஷத்தெல்லாம் சொன்னேன்னா எதுவும் ஒன்றும் கேட்காது, அந்த மாடுகளுக்கெல்லாம் அது தெரியாது. அதனால் நீ மௌனமாக இருக்கிறது மட்டும்தான் உனக்கு உத்தமம், பார்த்துக்க. அதுக்கு வேண்டிய உனக்கோட சூழ்நிலையும் உனக்கு உணவுக்கான சூழ்நிலையும் அந்த மாடுகளுக்கான சூழ்நிலையும் உருவாக்குற இடத்த நீ தேர்ந்தெடுத்துக்க, நீ கிளம்பலாம். ஆயிரம் மாடு ஒன்று வா பார்ப்போன்ட்டார். போகிறான். அங்கேயே தங்கி அதுக்கான இடத்த தேர்ந்தெடுத்து தங்கி தவம் பண்ண, சாப்பிட, காய்கறி பழங்களை சாப்பிட்டு வாழ்ந்துட்டுருக்கான். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் முழிச்சு பார்க்குறேன், ஆயிரம் மாடு நிறைய நின்று மாமான்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. இப்படி கெஸ் பண்ணி பார்க்குறேன், இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் மாடு இருக்கலாம்னு சொல்லி கிளம்பி வர்றான். மட்டும் குருவை நோக்கி வரும்போது பார்க்குறாங்க, சீடெல்லாம் முதல்ல பார்த்துட்டாங்க.
உடனே குருநாதர்கிட்ட போய் சொல்லுவாங்க, குருநாதா இந்த மாதிரி சுவகேது ஆயிரம் மாடோடு வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே குருநாதர் வந்து பார்க்குறாரு, இல்லை ஆயிரம் இல்லை ஆயிரத்தி ஒன்று அப்படின்னாராம். அந்த எதை நினைக்கின்றாய் அதுவாக ஆவாய்ங்கிற மாதிரி அந்த மாடோட இருந்து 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 அந்த பார்வை அந்த பாங்கெல்லாம் அப்படியே அமைதியாக வர்றான் பார்த்துக்கு. நேராக குருநாதர்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கேன். ஏன்பா வந்த அப்படின்னு கேட்டாராம் குருநாதர். நீ தான் அடைஞ்சிட்டியே, அறியாத அறிஞ்சிட்டியே, தெரியாத தெரிஞ்சிட்டு அப்புறம் எதுக்கு ஏன்ட்டா வந்த அப்படின்னு கேட்கும்போது சுவகேது சொன்னான், நன்றி சொல்ல குருநாதா அப்படின்னு. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் உங்களால், இறைவனால் கூட கொடுக்க முடியாது, நீங்கள் தான் கொடுக்கணும். நன்றி ஒன்று, அன்பு ஒன்று. நீங்களாக கொடுத்தா தான் உண்டு, இறைவன் உங்கள்கிட்ட கொடுக்க முடியாது. இறைவன் உங்கள்கிட்ட இருந்து கேட்குறது விரும்புகிறது என்ன கேட்டால் ரெண்டே ரெண்டு, நன்றி அன்பு மட்டும்தான். பார்த்து குருநாதர் சொல்றாரு, அது இருக்கட்டும், அப்பா தானே விருப்பப்பட்டார் அங்கே போ அப்படிங்கிறாரு. சரி குருநாதான்னு சொல்லி நடந்து போகிறான். அப்பா பார்க்குறாரு, அங்கேருந்து வரணும் அந்த தன்மையில் அறியாத அறிஞ்சிட்டும் தெரியாத தெரிஞ்சிட்டு வர்றான்னு தெரிஞ்சிருச்சு அப்பாவுக்கு. கொல்லப்பக்கம் எந்திரிச்சு ஓடி போயிட்டார் பார்த்துக்குங்க. நான் சொன்னேன் அவன் செஞ்சிட்டான், நான் சொல்லிட்டு தான் என்ன இருக்கேன், இவன் முன்னுக்கு நிற்க நான் அருகதை இல்லைன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டார். எனக்கு அப்பேற்பட்டவே சுவகேது பார்த்து அற்புதமான எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் சுவகேது. சுபியில் ஒரு கருத்து இருக்குது, திருப்பி சொல்லிடுறேன், இது பூரா ஓஷோ சொன்னதான், என்னுடைய இது நான் ஒரு ஒளி வாங்கி ஒளி பெருக்கி மட்டும்தான் பார்த்துக்கேன், என்னது எதுவும் பாதிக்கு மேலே கிடையாது. சில சில இது என் குருநாதர் சொன்னது, நான் சொன்னது என் அனுபவத்தை மட்டும் ஷேர் பண்ணுறேன். சுபிக்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டால், ஒருத்தன் வந்து சுபிக்கிட்ட போயிருக்கான், மூணு நாள் தங்கியிருக்கான். சூபிகள் உள்ளே வெளியிலேருந்து உள்ளே போனவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. சூபிக்கிட்ட உள்ள ஒரு டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாமானியமாக சேர்க்க மாட்டாங்க சூபிகள், பார்த்தா எதுவும் பேசவும் மாட்டாங்க. கடைசியில் போய் சேர்ந்தவன் கருணை காட்டினா மட்டும்தான் நம்ம உள்ளே என்ட்ரி ஆக முடியும். முதல்ல உள்ளவெல்லாம் உள்ளே அனுப்ப மாட்டாங்க. கடைசியாக உள்ளவன் தான் வேதனைப்படுறது தெரியும். ஏன்னா இப்போ தான் வந்திருக்கேன் உள்ளே, அதனால் நம்ம எவ்வளோ வேதனைப்பட்டு இதுக்குள்ளே வந்தோம்னா அதுக்கு முதல்ல உள்ளவனுக்கு தான் தெரியும். அப்படி ஒருத்தன் உட்காந்து கடைசியில் நொந்து போய் போனால் தான் உள்ளே போக முடியும். அவன் வேதனைப்பட்டு செத்துருவேன் இதுக்குள்ளே என்னை அனுப்பலை அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைசியாக போனவன் இப்போ கரெக்டாக இருக்கேன்னு அவன் தான் உள்ளே அனுப்புவான், குருநாதர் அனுப்ப மாட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்சதுல சூபி ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலையை வேலை பார்ப்பாங்க. இப்போ ஒரு புரோட்டா மாஸ்டராக இருக்கான்னு வைங்களேன், சூபி ஞானி ஓனர் வந்து அங்கே சிஷியனாக இருப்பார், புரோட்டா மாஸ்டர் இப்போ மாஸ்டராக இருப்பார் பார்த்து. ஆனால் அந்த வேலையில் சரியில்லாதனால இங்கே இங்கே வஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன உதாரணத்துக்கு. அப்படி தவறாக நடக்க வாய்ப்பு இல்லை. குருநாதர் எப்போ அந்த தவறு செய்ய மாட்டாங்க. ஒரு வேலைக்காரனாக இருந்தால் கூட அந்த வேலையை ஒழுங்காக தான் பார்ப்பான். அப்படி சப்போஸ் வஞ்சிருந்தால் கூட இது அங்கே குருநாதரான அந்த புரோட்டா மாஸ்டர் இங்கே மாஸ்டராக இருந்து வைய மாட்டார் பார்த்தோம். எனக்கே சூபி பிடிக்கிற ரொம்ப பிடிக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலையை வேலை நேரத்தில் வேலை பார்ப்பாங்க. இரவு நேரத்தில் மட்டும் ஒய்ஃபு குழந்தையெல்லாம் தூங்க வச்சுட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு ஞான சபைன்னு ஒன்று வச்சுருப்பான். எல்லோரும் மௌனம் அங்கே கூட்டிகிட்டு திருப்பி தியானம் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி பிரிஞ்சு வீட்டோட யாருக்காவது பிரச்சனை வருமா?
இதில் யாரையா பாதிக்குமா? இந்த சமுதாயத்துக்கு ஒய்ஃபு குழந்தைகளுக்கு வேண்டியதப்புறம் செஞ்சாச்சு, நீ நமக்கானது அப்படின்ட்டு. ஆனால் இதவே தொழிலாக்குனா நாள் பூரா நான் அதில் தான் இருப்பேன் அப்படின்னு வாழ்கிறது எந்த வகையில் நியாயம்னு தெரியலை எனக்கு. இதுதான் உண்மையாக இருக்குது பத்து. இதுதான் எனக்கு சுபி பிடிச்சது. அப்படி கடைசியாக போகிற தருணத்தில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டால், மூணு நாள் ஒருத்தன் வெளியில் உட்காந்துட்டு வேதனைப்படுறேன், உள்ளே என்னை கூப்பிடுங்க அப்படின்ட்டு. கடைசியாக சொன்னாங்க, மூணு நாள்லாம் இதுக்கெல்லாம் அனுமதிக்க முடியாது, ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் அப்படின்னு. ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு அவன் கடைசியாக போனவன் சொன்னது, கடைசியாக இருந்தவன் சொன்னது, கேட்கும் போது சொன்ன ஒரு வார்த்தை, அந்த மனிதன் கேட்டிருக்கேன், ஏதாவது சொல்லுங்க நான் அதை கேட்டுட்டாவது போகிறேங்கும் போது அவன் சொன்னான், ஞானம் பேசுகிறவங்ககிட்ட போகாத அப்படிங்கிறான். அந்த சூபியில் கடைசியாக போனவன் சொன்னால், ஞானம் பேசுகிறவங்ககிட்ட போகாத, ஞானமாக இருக்கிறவங்ககிட்ட போ அப்படின்னா. அந்த இருப்பே உனக்கு அந்த கொடுக்கணுங்கிறாரு. நீ பேசுகிறதுல என்ன இருக்குது, மொழியில் என்ன இருக்குது? ஓஷோ சொல்லுவார், வார்த்தைன்னா என்னங்கிறீங்க? காற்றின் கொப்பளம் தான் பார்த்துக்கோ, காதோட இரைச்சல், காதோட நமைச்சல் பார்த்து வார்த்தை. அதனால தான் அதிகம் தெரிஞ்சவங்க மௌனமையாக மௌனியாக இருக்கிறது மௌனமாக இருக்க காரணம் அதுதான். மொழியில் என்ன சொல்லிவிட முடியுங்கிறீங்க? ஒரு எல்லைக்கு மேலே நம்ம பயணிக்க முடியுமா? அப்படி எல்லைக்கு மேலே போகும்போது தான் அழுக வர்றது பார்த்தா. ஆனந்த கூத்தாடுறது, சிரிப்பு, அழுகை எல்லாமே ஒன்றா தானே இருக்குது எல்லாருக்கும். அது மட்டும்தான் உண்மையாக இருக்குது பார்த்து. மொழியில் சொல்லிட்டீங்கன்னா பாகுபாடாயிருமே, இந்த மொழி அந்த மொழின்னு வரும்போது நீங்கள் எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிடும். ஒரு குழந்தை நம்மளை பார்த்து சிரிக்குது, ஃபாரினர்ஸ் குழந்தையா இருந்து குழந்தையா இருக்கும், நம்ம ஊர் குழந்தையா இருக்கும், சிரிக்கும் போது அதுக்கு என்ன ஜோக்காக சொன்னோம் அது சிரிக்கிறதுக்கு? அது உண்மை இல்லை. அது அழுகுதுன்னா உண்மையான அழுகை தானே. அந்த தண்ணியும் உப்பு கரிக்க தானே செய்யும். அந்த தண்ணி உண்மையான தண்ணீர் இல்லை. அது கூட அழகாக ஓசை சொல்லுவார், அது ஏன் கண்ணில் ஓட்ட வச்சான்? அழுகணும். ஒரு மனிதனாக பிறந்தால் அழுக தெரியணும் மட்டும். இந்த அழுகும் போது பார்த்தா மனசும் கண்ணும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். தூசியெல்லாம் வெளியில் எடுக்கும். மனசில் உள்ள தூசியும் எடுத்துரும், கண்ணில் உள்ள தூசியும் எடுக்கிற மாதிரி இருக்கும். மட்டும் அழுக கண்டிப்பாக வேணும். இல்லாட்டி இறைவன் அப்படி இல்லை அப்படின்னா கண்ணில் தோரமே வச்சுருக்க மாட்டார். ஓஷோவுடைய நண்பர் ஒரு தடவை தூக்கு மாட்டிக்கிறேன்னு போயிட்டான் பார்த்து. அதை உடனே ஓஷோட்ட வந்து சொல்லிட்டான், இந்த மாதிரி உன் நண்பன் வந்து தூக்கில் போட தூக்கில் தொங்குறதுக்கு ரெடியாகி உள்ளே ஒரு ரூம்குள்ளே போட்டு பூட்டிட்டேன், என்ன ஆக போகுதுன்னு தெரியலன்னு சொன்னோன்னே நேராக விறுவிறுன்னு வந்திருக்காரு. கதவை தட்டியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்கட்டு, இந்த நேரங்காலம் சரியில்லை, இந்த நேரத்தில் செத்தேன்னா நரகத்துக்கு தான் போவேன், அதனால் இத்தனை மணிக்கு நீ செத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு திறந்துட்டேன் பார்த்துக்கோ. வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு காஃபி டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக அந்த சொன்ன நேரம் வந்துச்சு. ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ தூக்கில் தொங்கினா சரியாகும், என்னை சாக சொல்கிறேன் கேட்டாரா பார்த்துக்கு. ஒரு விஷயம் பாருங்களேன், ஒரு மனநிலையை மாற்றணுன்னு வாழணும்னு ஆசை வருது. அந்த தருணத்தில் இருக்கிற செகண்டு தான் பார்த்தோம். ஒரு தற்கொலையாக இருக்கட்டும், மருந்து குடிக்கிற எவ்வாறு யாராக இருந்தாலும் அந்த தருணத்தை மட்டும் மாற்றுங்களேங்கிறாங்க. அந்த ஒரு செகண்டு மாறிட்டால் மனசு மாறிடும், மனசு மாறிட்டால் வாழ்ந்துடலாம். அந்த ஒரு நிமிஷம் எடுக்கிற தவறான முடிவு தான் நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடும். அதுக்கு பொண்டாட்டி தனியாகி, பிள்ளை தனியாகி, புருஷன் தனியாகி, என்ன செய்யுது? வாழ்க்கைனா எல்லாம் கலந்தது தானே. ஒரு சுடுதண்ணியில் மா சாம்பாரை வைக்க முடியும்.
யோசிச்சு பாரு, வெறும் சுடு தண்ணியில் சாம்பார் வச்சுன்னு சொல்ல முடியுமா? அதில் எவ்வளோ சேர்மானம். அது பிரியாணி செய்யணும்னா என்ன செய்யணும்? ஹைதராபாத் பிரியாணி அறுபத்தஞ்சு கலவை சேர்க்க வேண்டியது இருக்குது. ருசி. அப்போ எல்லாம் கலந்ததானே வாழ்க்கை. எனக்கு அப்படியே இருக்கணும், ஒழுங்காக போகணும், நேராக போகணும், சாத்தியக்கூறே கிடையாது. நெளிவு சுழிவு தான் வாழ்க்கை. பார்த்து நேராக போகிற இடத்துலலாம் ஆக்சிடென்ட் நடக்கும். நேராக வாழ்க்கை போகுதுன்னா எங்கேயோ தவறாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். பார்த்து கண்ணதாசன் அழகான ஒரு வார்த்தை சொல்ல, வீணை குண்டக்க மண்டக்க தான் இருக்கும், ஆனால் நாதம் வருமே, அம்பு நேர்த்தியாக நேராக தான் இருக்கும், அதுக்காக நெஞ்சில் குத்திக்க முடியுமான்னு கேட்பார். பார்த்து வாழ்க்கைங்கிறது அப்படி தான் இருக்கும், ஏற்கு மாறாக தான் இருக்கும். அதோட பயணிப்போம், நல்லாயிருப்போம். பார்த்து.